بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. மௌலூத் ஓதக்கூடியவர் ஷிர்க் வைக்கிறாரா அல்லது பிதஅத் வைக்கிறாரா? இந்த காரியத்தை செய்யக்கூடிய இமாமை பின்பற்றி நாம் தொழுகலாமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அது மௌலூதை பொறுத்தவரை அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத ஒரு பிதஅத்தான காரியம். வணக்கம் என்ற பெயரில் நபி அவர்கள் கற்றுத்தராத ஒரு வணக்கத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இணை வைப்பு வரிகளும் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த கஃபாருல் ஹத்தாயா வத்துனூபில் மூபிகாத், நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், பெரும்பாவங்களை எல்லாம் அழித்து ஒழிக்கக்கூடியவர். அந்த சத்தாருல் மசாவி, நீங்கள் எல்லாம் நீங்கள் தான் குற்றங்களை எல்லாம் மறைக்கக்கூடியவர். கஃபீரு அன்னி துனூபி, என் பாவங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். ஆலிமு சிர்ரிம் வாஹ்ஃபா, ரகசியங்களை எல்லாம் தெரிந்தவர், மறைவான விஷயத்தை எல்லாம் அறிந்தவர் என்று அல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ள பண்புகளை, அல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ள சில சிஃபத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது என்று மௌலூது பாடலிலே சொல்லப்படுகிறது. இது இணை வைப்பு தான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு மட்டும் உரிய இடத்தை நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தாலும் நபிமார்களுக்கு கொடுத்தாலும் அது இணை வைப்பு தான். அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அவங்களை புகழ வேண்டும், அவர்களுக்குரிய இடத்தில் வைத்து புகழ வேண்டும். அல்லாஹ்வுக்குரிய இடத்தில் வேறு யாரையும் நம்ம வைக்கக்கூடாது. இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒழுங்குமுறையை மௌலூதில் மீறுகிறார்கள். நபி அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்திலே புகழ்ந்து இணை வைப்பிலே ஈடுபடுகிறார்கள். ஆக மௌலூத் என்பது அதில் இணை வைப்பும் இருக்கிறது, பிதஅத்தும் இருக்கிறது. நபி அவர்கள் கற்றுத்தராத விஷயம் என்பதால் அது பிதஅத்தாக இருக்கிறது. அதில் இணை வைப்பு வரிகள் அடங்கி இருப்பதால் அங்கே இணை வைப்பும் இருக்கிறது. ஒரு இமாம் மௌலூத் ஓதக்கூடியவர் அவர் அந்த கா மௌலுதை ஓதிவிட்டால் அவர் பிதஅத்தாகி பிதஅத்வாதியாகி விடுவார். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் காட்டாத ஒரு காரியத்தை செய்கிறார், அவர் பிதஅத்வாதியாகி விடுவார். ஆனால் அவர் இணை வைப்பாளர் என்று எப்போது முடிவு செய்ய முடியும் என்றால் பொத்தாம் பொதுவாக நாம் சொல்லிவிட முடியாது. மௌலூத் ஓதக்கூடியவர்கள் அனைவரும் இணை வைக்கக்கூடியவர் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் மௌலூத் ஓதக்கூடியவர்களில் இரண்டு சாரார் இருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை புரிந்து தெரிந்து ஓதக்கூடியவர்கள், அதனுடைய அர்த்தத்தை புரியாமல் தெரியாமல் சகோதரர் கேள்வி கேட்டதை போல் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை புகழத்தானே செய்கிறோம், அதுல என்ன தவறு இருக்கிறது? மௌலூத் என்பது வெறுமனே நபி அவர்களுடைய புகழ்ச்சி, நபி அவர்களை புகழ்வது மட்டும்தான் இருக்கிறது என்று சில பேர் தவறாக நினைக்கிறார்கள். அவர்களுக்கு மௌலூதிலே அல்லாஹ்வுக்கு இணையாக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு வழங்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கின்றன என்பது அவர்களுக்கு தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம புகழ்றோம், அதில் என்ன தவறு இருக்கு என்று விவர விவரமற்றவர்களாக இருக்கிறார்கள். இமாம்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்களுக்கும் இந்த அரபு ஞானம் இல்லை, மௌலூதில் என்ன இருக்கிறது என்பதை ஆராயக்கூடிய அறிவு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த இமாமை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களோ அந்த இமாம் இந்த விஷயத்தை எல்லாம் தெரிந்தவராக இருந்தால், எந்த விஷயம்? ஆமா, நபி அவர்கள் பாவத்தை மன்னிப்பாங்க, நபி அவர்களுக்கு மறைவான ஞானம் உண்டு, நபி அவர்கள்ட்ட பாவ மன்னிப்பு தேடலாம், நபி அவர்கள்ட்ட கையேந்தலாம், இப்படி சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படி அவர் இதையெல்லாம் செய்யலாம் என்பதை அவர் அறிந்து சொல்வாரேயானால் அப்போது அவர் இணை வைக்கக்கூடியவர் தான். அவரை பின்பற்றி நாம் தொழுக முடியாது. இணை வைக்கக்கூடியவரை பின்பற்றி தொழுக முடியாது. இணை வைத்தால் அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். அதே நேரத்தில் ஒருவர் இமாம் என்று வைத்திருக்கிறார்கள், மௌலூதில் என்ன இருக்குங்கிறது கூட அவருக்கு தெரியாது, ரசூலுல்லாஹ் புகழத்தானே செய்கிறோம் என்று அப்பாவித்தனமாக பேசுகிறார். இது போன்ற நிலையில் உள்ளவராக இருந்தால் அவரை நம்ம பிதஅத்வாதி, ஒரு தவறை செய்கிறார் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அவர் இணை வைக்கக்கூடியவர் என்று நம்ம சொல்ல முடியாது. இந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொன்ன பிறகும் அவர் அதை அங்கீகரித்து அந்த மௌலூது இணை வைப்பு காரியத்தை தொடர்ந்து செய்வாரேயானால் அப்போது அவருக்கு விஷயம் சொல்லப்பட்டு விட்டது, காரியம் தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது, அதற்கு பிறகு அவர் தெரிந்து கொண்டே செய்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் இணை வைக்கிறார் என்று நாம் அவரை புறக்கணிக்கலாம்.